அனைவருக்கும் வணக்கம். TNPSC group 4க்கான கவுன்சிலிங் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இதில் வருவாய்த்துறையை தேர்வு செய்யலாமா, vao பணி தேர்வு செய்யலாமா அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்தை தீர்க்கிறதுக்காக தான் இந்த காணொலி. நான் லாஸ்ட் குரூப் 4 கிளியர் பண்ணி விஏஓவாக இருக்கேன். அதனால் என்னோடய சொந்த பணி அனுபவத்தை அதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த துறையை தேர்வு செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறது உங்களுக்கு முடிவெடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முதல்ல vao வேலை எப்படி இருக்கும், இந்த பணியோட தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லணும்னா, vao வேலையை பொறுத்த வரைக்கும் இதுதான் வேலை, இது வேலை இல்லை அப்படின்னு நம்ம வந்து ஒரு வரையறுத்து சொல்லிட முடியாது. ஒரு கிராமத்தில் மக்கள் தொடர்பான அனைத்து வேலையுமே விஏஓக்கு இருக்கும். இந்த துறை பேரே வந்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை. அதாவது பிறப்பு இறப்பு பதிகிறதா இருக்கட்டும், பட்டா மாறுதல், நில அளவீடு செய்கிறது, சாகுபடி கணக்கு பார்க்குறது, பயிர் சேதம் ஏதாவது ஆயிடுச்சு, வெள்ள காலத்தில் வெள்ளம் வந்து பயிர் சேதம் ஆனாலும் சரி, வறட்சி வந்து பயிர் சேதம் ஆனாலும் சரி, பயிர் சேதம் ஆயிடுச்சு அப்படின்னா அது சம்மந்தமான கணக்கெடுத்து அரசாங்கத்துக்கு ஒப்படைக்கிறதா இருக்கட்டும், பேரிடர் காலங்களில் மீட்பு பணி, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மீட்பு பணியாக இருக்கட்டும், அது தொடர்பான தகவல்களை உயர் அதிகாரிகள் தெரிவிக்கிறது. அப்புறம் சட்ட ஒழுங்கு, ஒரு கிராமத்தோட சட்டம் மற்றும் ஒழுங்கை அது தொடர்பான தகவல்களை தெரிவிக்கிறது. ஒரு கிராமத்தில் இருக்க அரசு சம்பந்தமான வழக்குகள் சம்பந்தமாக நீதிமன்றத்தில் ஆஜராகி அதுக்கான தகவல்களை கொடுக்கறது. இப்படி ஒரு கிராமத்தோட மொத்த வேலையுமே vao பணியாக இருக்கும். அதனால் இதுதான் vao பணி, இதை மட்டும் செஞ்சால் போதும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு வரையறுத்து ஒரு சொல்ல முடியாது. அதே போல் மாவட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த பணியோட தன்மை வந்து மாறும். டெல்டா மாவட்டங்களில் இந்த பணி ஒரு மாதிரி இருக்கும், சென்னையில் ஒரு மாதிரி இருக்கும், மற்ற மாவட்டங்களில் ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரியும் இந்த பணியோட தன்மை மாறும். அதே போல் தேர்தல் வேலை, அதுவும் ஒரு முக்கியமான வேலை. இப்போ இந்த எஸ்ஐஆர் பணியாக இருக்கட்டும், இப்போ வரப்போகிற தேர்தலாக இருக்கட்டும், இந்த மாதிரி தேர்தல் வேலையும் விஏஓவுக்கு ஒரு முக்கியமான பணி. அதே போல் ஒர்க் ப்ரெஷர் இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னா, ஒர்க் ப்ரெஷர் வந்து கண்டிப்பாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒர்க் ப்ரெஷர் இருக்குது, அதனால் இந்த டிபார்ட்மெண்ட் வேணாம் அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்ல. நீங்கள் எந்த துறையை தேர்வு செஞ்சாலுமே அதில் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். இப்போ என் கூட ஜாயின் பண்ணதில் வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணியிருக்கவங்கள்ட்ட யார்கிட்ட கேட்டாலுமே எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே வந்து ஒர்க் ப்ரெஷர் இருக்குங்கிறாங்க. ரெவன்யூவில் வந்து மற்ற துறையை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஒர்க் ப்ரெஷரு. அதனால் ஒர்க் ப்ரெஷர் இல்லாத துறை அப்படின்னு ஒரு துறையே கிடையாது. அதுக்காக நீங்கள் இந்த பணி எடுக்க வேணாம் அப்படின்னு நினைக்க தேவையில்ல. மூணாவது, படிக்கிறதுக்கு நேரம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரம் இருக்கும். உங்களுக்கு ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, 10 மணிக்கு போவீங்க. 10 மணிக்கு போயிட்டு ஒரு 2 மணி 2:30 மணி அந்த மாதிரி வீட்டுக்கு வந்துடுவீங்க.
அதுக்கப்புறம் வந்து ஏதாவது வில்லேஜில் ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னா திரும்ப போகிற மாதிரி இருக்கும். ஏதாவது முக்கியமான நிகழ்வு, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் போய் பார்க்கணும் அந்த மாதிரி இருக்குது. இல்லை ஏதாவது ஒரு விசிட் இருக்குது, உயர் அதிகாரி ஏதாவது வராங்க போய் பார்க்கணும், அந்த மாதிரி தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இல்லை தாலுக்கா ஆஃபீஸில் ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். 24x7 தான், எந்நேரமும் நம்ம அவைலபிளாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு வேலை தான். ஆனால் நேரம் கிடைக்கும், படிக்கிறதுக்கு நேரம் கிடைக்கும். அந்த நேரத்தை பயன்படுத்துறது அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி நமக்கு நிறையா வந்து நேரம் இருக்கும். அந்த மாதிரி இப்போ நேரம் இருக்காது, நேரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். படிக்கும்போது திடீர்னு ஏதாவது வேலை வரும், போய் பார்க்குற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அதனால் அந்த நேரத்தை பயன்படுத்துறதுங்கிறது நம்ம மன வலிமையை பொறுத்தது. சாலிடாக உட்காந்து படிக்கணும், எதை பற்றியுமே கண்டுக்காமல் நம்ம படிக்கணும். அந்த மாதிரி படித்தா தாராளமாக படிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், அதனால தான் அந்த கேள்வி வந்து வருது. ஆனால் படிக்க முடியும், நேரம் இருக்கும். அதே போல் பெண்கள் தேர்வு செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக தேர்வு செய்யலாம். இப்போ எங்கள் பேட்சில் ஜாயின் பண்ண லேடி விஏஓலாம் இருக்காங்க, அவங்களாம் வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. வெளியூர்லேருந்து வந்து தங்கி வேலை பார்க்குறாங்க. இதில் தேர்வு செய்யலாமா அப்படிங்கிறதுல வந்து இந்த வெளியூர் போகிறது, வெளியூரில் போய் வெளி மாவட்டங்களில் போய் தங்குறது, அதெல்லாம் மட்டும் உங்களுக்கு ஓகேவான்னு பார்த்துக்குங்க. மற்றபடி வேலை வந்து செய்யலாம், பார்க்க முடியாதெல்லாம் ஒன்றும் இல்லை, தாராளமாக பார்க்கலாம். இந்த ஒரு சில விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன் இந்த revenue டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக. இது தொடர்பாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்டு அப்படி இருக்குது அப்படின்னாலும், தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு டவுட் இருக்குனாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கான பதில் சொல்கிறேன். நன்றி.